வணக்கம். இரண்டு மணி செய்திகளுக்கு வரவேற்பது நான் நந்தா. முதலில் இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள் தொடர்பாக டிஜிபியின் விசாரணை அறிக்கை கிடைத்தவுடன் நடவடிக்கை. தொடர்புடையவர்கள் யாராக இருந்தாலும் கைது செய்யப்படுவார்கள் என்று பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உறுதி. கள்ளச்சாராயத்தால் தாய் தந்தையை இழந்த குழந்தைகளின் கல்விச் செலவை அரசே ஏற்கும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. பட்டப்படிப்பு வரை விடுதி கட்டணம் உட்பட அனைத்தையும் அரசே செலுத்தும் என்றும் பேரவையில் உறுதி.
பெற்றோர் இருவரையும் இழந்து ஆதரவின்றி தவிக்கும் ஒவ்வொரு குழந்தையும் பாதுகாவலர் பராமரிப்பில் வளர அவர்கள் பதினெட்டு வயது நிறைவடையும் வரை மாத பராமரிப்பு தொகையாக தலா ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கப்படும்.
பிரச்சனைகளைக் கண்டு ஓடி ஒளிபவன் நானல்ல என்று பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு. கள்ளக்குறிச்சி துயரத்தில் எதிர்க்கட்சிகள் அரசியல் ஆதாயம் தேட வேண்டாம் என்றும் வேண்டுகோள்.
தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என்ற முறையில் இந்த பிரச்சனையிலிருந்து நான் ஓடி ஒளிபரப்பு அல்ல, பொறுப்பை உணர்ந்த உணர்ந்ததற்காக தான் பொறுப்போடு பதிலளித்துக் கொண்டிருக்கிறேன். எடுத்த நடவடிக்கைகளையும் பட்டியலிட்டிருக்கிறேன். குற்றவாளிகளை கைது செய்து செய்துவிட்டு தான் உங்களுக்கு பதிலளித்திருக்கிறேன்.
கள்ளக்குறிச்சி விவகாரம் குறித்து பேச அனுமதிக்க கோரி அமளியில் ஈடுபட்ட அதிமுகவினர் சட்டப்பேரவையிலிருந்து வெளியேற்றம். குண்டுக்கட்டாக வெளியேற்றிய அவை காவலர்கள். மானிய கோரிக்கை விவாதத்தில் எதிர்க்கட்சியினர் பங்கேற்க அனுமதி வழங்க சபாநாயகரிடம் கோரிக்கை விடுத்த முதலமைச்சர்.
நிலையில் வெளியேற்றப்பட்டவர்கள் இந்த அவைக்கு வினாக்கள் விடைகள் நேரம் முடிந்த பின்னரே அனுமதிக்க பெறலாம் எனும் வேண்டுகோளையும் பிரதான எதிர்க்கட்சி தன்னுடைய கருத்தினை பதிவு செய்ய வாய்ப்பு தர வேண்டும் என்றும் இதனை தாங்கள் பரிசீலித்து ஆவணம் செய்ய வேண்டுமாறு கேட்டு அமைகிறேன்.
சட்டப்பேரவையில் மக்கள் பிரச்சினைகள் குறித்து பேச அனுமதிக்கவில்லை என்று எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. கள்ளச்சாராய சம்பவத்திற்கு பொறுப்பேற்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதவி விலக வலியுறுத்தல்.
சட்டமன்றத்திலே பேச வேண்டும் என்று பேரவைத் தலைவரிடத்திலே அனுமதி கேட்டோம். பேரவைத் தலைவர் அனுமதி மறுத்துவிட்டார். இது நெஞ்சை பதற வைக்கின்ற சம்பவம்.
கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து பேரவையிலிருந்து பாமக வெளிநடப்பு. தமிழ்நாடு இளைஞர்களை போதையிலிருந்து மீட்டெடுக்க மதுவிலக்கு தேவை என்று ஜி கே மணி வலியுறுத்தல்.
இளைஞர்களை சீரழிப்பிலிருந்து மீட்டுக் கொள்வதற்கு முழு மதுவிலக்கு வேண்டும்.
கள்ளக்குறிச்சி விவகாரத்திற்கு அரசுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பேரவையிலிருந்து பாஜக வெளிநடப்பு. கள்ளச்சாராயம் குடித்து இரண்டு ஆண்டுகளில் எழுபது பேர் தமிழ்நாட்டில் பலியாகியிருப்பதாக நயினார் நாகேந்திரன் குற்றச்சாட்டு. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நாற்பத்தி எட்டாக அதிகரிப்பு. உடல்நிலை பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த வடமாநில தொழிலாளியும் பலியான சோகம். கள்ளக்குறிச்சி விவகாரத்தை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் திட்டவட்டம். கல்வராயன் மலைப்பகுதியில் அதிகாரம் உள்ளவர்களின் துணையோடு கள்ளச்சாராயம் விற்கப்படுவதாக செய்திகள் வெளியாகியும் ஏன் நடவடிக்கை இல்லை என்று அரசுக்கு கேள்வி. கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவோரை சந்தித்து ஆறுதல் கூறிய பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், சிபிசிஐடி விசாரணை என்பது வெறும் கண்துடைப்பு என்று விமர்சனம். கள்ளச்சாராயத்தால் கருணாபுரத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு திருமாவளவன் நேரில் ஆறுதல். அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெறுபவர்களையும் சந்தித்து உடல்நலம் குறித்து விசாரித்தார். கள்ளச்சாராயத்தால் கருணாபுரத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஓய்வு பெற்ற நீதியரசர் கோகுல்தாஸ் விசாரணை. உடல்நிலை பாதிக்கப்பட்டவர்களுக்கு அளிக்கப்படும் சிகிச்சை பற்றியும் மருத்துவர்களிடம் கேட்டறிந்தார். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்களுக்கு காரணமான முக்கிய குற்றவாளி சின்னதுரை கடலூரில் கைது. சின்னதுரைக்கு மெத்தனால் விநியோகம் செய்த மாதேஷ், மதன் மற்றும் ஜோசப் ராஜையும் கைது செய்த போலீசார். மாற்று இடம் வழங்கும் வரை தோட்டத் தொழிலாளர்களை மாஞ்சோலையிலிருந்து அகற்றக்கூடாது. மறுவாழ்வு வழங்க தமிழக அரசு சார்பில் என்ன நடவடிக்கை எடுத்திருப்பது என்பது தொடர்பாக பதிலளிக்கவும் உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு. தனது பிறந்தநாள் கொண்டாட்டங்களை தவிர்க்க தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகளுக்கு விஜய் உத்தரவு. கள்ளக்குறிச்சியில் பாதிக்கப்பட்ட மக்களின் குடும்ப
आपको पीछे लेके जाइए, प्रश्वास पर बने रहिए, यहाँ पुनः बैठ जाइए। सामान्य श्वास प्रश्वास के साथ थोड़ी देर बनी रहिए। आसनों का अभ्यास करेंगे, दंडासन कीजिए रहिए।
நாட்டின் பல்வேறு பகுதிகளில் யோகாவில் ஈடுபட்ட மத்திய அமைச்சர்கள். சென்னை திருவொற்றியூரில் பெண்ணை முட்டி தூக்கி சென்ற எருமை மாட்டின் உரிமையாளர் கைது. உரிமையாளர் மகனையும் கைது செய்தது காவல்துறை.
நாளை முதல் ஐந்து நாட்களுக்கு தமிழ்நாட்டின் சில பகுதிகளில் கனமழைக்கு வாய்ப்பு. நீலகிரி, கோவையில் ஞாயிற்றுக்கிழமை மிக கனமழை பெய்யும் எனவும் வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களின் குழந்தைகளின் கல்விச் செலவை தமிழ்நாடு அரசே ஏற்கும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்திருக்கிறார். சட்டப்பேரவையில் கள்ளச்சாராய விவகாரம் குறித்த சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் மீதான விவாதங்களுக்கு பதிலளித்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின், கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரத்தைச் சேர்ந்த நாற்பத்தி ஏழு பேர் மெத்தனால் கலந்த சாராயம் அருந்தியதால் உயிரிழந்தது மிகவும் துயரமான சம்பவம் என்று கூறினார். உறவினர்களை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கு தனது ஆறுதலை தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் தெரிவித்தார். ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட பத்து லட்சம் ரூபாய் நிதியோடு பெற்றோர் இருவரையும் அல்லது ஒருவரையோ இழந்து வாடும் குழந்தைகளின் படிப்புக்கு வரையிலான கல்வி செலவை, விடுதி கட்டணம் உள்ளிட்ட அனைத்து செலவினங்களையும் தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கொள்ளும் என்றும் ஸ்டாலின் அறிவித்திருக்கிறார்.
பெற்றோர் இருவரையோ அல்லது ஒருவரையோ இழந்து வாடும் குழந்தைகளின் பட்டப்படி பட்டப்படிப்பு வரையிலான கல்வி கட்டணம் மற்றும் விடுதி கட்டணம் உள்ளிட்ட அனைத்து செலவினங்களையும் தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கொள்ளும். பெற்றோர் இருவரையும் இழந்து ஆதரவின்றி தவிக்கும் ஒவ்வொரு குழந்தையும் பாதுகாவலர் பராமரிப்பு வளர அவர்கள் பதினெட்டு வயது நிறைவடையும் வரை மாத பராமரிப்பு தொகையாக தலா ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கப்படும். பெற்றோர் இருவரையும் இழந்த குழந்தைகளுக்கு உடனடி நிவாரணத் தொகையாக அவர்களின் பெயரில் தலா ஐந்து லட்சம் ரூபாய் முதலமைச்சரின் பொது நிவாரணத்திலிருந்து நிலையான வைப்பு தொகையில் வைக்கப்படும். அவர்கள் பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தவுடன் அந்த தொகை வட்டியோடு அவர்களுக்கு வழங்கப்படும். பெற்றோர் இருவரில் ஒருவரை இழந்து வாடும் குழந்தைகளுக்கு தலா மூன்று லட்சம் ரூபாய் முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து வழங்கப்படும்.
கள்ளச்சாராய மரண சம்பவத்தில் தொடர்புடையவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திட்டவட்டமாக தெரிவித்தார். கள்ளச்சாராய பாதிப்பு போன்றவற்றின் சிகிச்சைக்கு பயன்படுத்தக்கூடிய உயிர்காக்கும் மருந்துகள் அனைத்தும் அரசு மருத்துவமனைகளில் போதுமான அளவில் இருப்பு வைக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறினார்.
எதிர்கால சமுதாயத்தை மிக மோசமான வகையில் பாதிக்கும் போதைப் பொருட்களை எந்த வகையிலும் அனுமதிக்க இயலாது என்ற அடிப்படையில் இவற்றை விற்பனை செய்பவர்கள் மீது சட்ட ரீதியாக எடுக்க வேண்டிய அனைத்து நடவடிக்கைகளையும் நாங்கள் தீவிரமாக எடுத்து வருகிறோம்.
தொடர்ந்து பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், தான் ஓடி ஒளிபவன் அல்ல எனவும் குற்றவாளிகளை கைது செய்த பிறகுதான் இங்கு பதிலளிப்பதாகவும் தெரிவித்தார். துயரம் மிகுந்த இந்த சமயத்தில் அரசியல் ஆதாயம் தேட வேண்டாம் என்றும் கேட்டுக்கொண்ட அவர், மக்களை காக்க எந்தவிதமான கடும் நடவடிக்கையும் எடுப்பேன் என்றும் உறுதிபட கூறினார்.
முதலமைச்சர் என்ற முறையில் இந்த பிரச்சனையிலிருந்து நான் ஓடி ஒளிபரப்பு அல்ல, பொறுப்பை உணர்ந்த உணர்ந்ததற்காக தான் பொறுப்போடு பதிலளித்துக் கொண்டிருக்கிறேன். துயரம் மிகுந்த இந்த சம்பவத்தை அரசியல் ஆதாயம் தேட வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். என்னை பொறுத்தவரை சமூக விரோத சக்திகளிடமிருந்து மக்களை காக்க எந்த விதமான கடுமையான நடவடிக்கைகளை எடுப்பேன் என உறுதி அளிக்கிறேன்.